உங்கள் முதலாளியிடமிருந்து ஒரு அழைப்பு வந்தது போல தோன்றுகிறது. அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினரிடமிருந்து ஒரு வீடியோ செய்தி வந்துள்ளது. முகம் சரியாக உள்ளது, குரலும் சரியாக உள்ளது. ஆனால் உண்மையில் அது அவர்கள்தானா? இல்லை. இது AI deepfake scam. இன்றைய காலத்தில் மோசடி செய்பவர்கள் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயன்படுத்தி போலியான முகங்கள், போலியான குரல்கள் மற்றும் போலியான வீடியோக்களை உருவாக்குகின்றனர். இந்த வகை மோசடிகளுக்கு டீப்ஃபேக் ஸ்கேம் என்று பெயர். Times of India போன்ற முன்னணி செய்தி நிறுவனங்களின் அறிக்கைகளிலும் இந்த வகை AI அடிப்படையிலான மோசடிகள் வேகமாக அதிகரித்து வருகின்றன என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முதலில் மோசடி செய்பவர்கள் உங்கள் சமூக வலைதளங்களில் உள்ள புகைப்படங்கள், வீடியோக்கள் மற்றும் குரல் பதிவுகளை சேகரிக்கின்றனர். பிறகு AI கருவிகளை பயன்படுத்தி அந்த நபரின் முகத்தையும் குரலையும் துல்லியமாக நகலெடுக்கின்றனர். அதன் பின்னர் அவசரம் என்ற பெயரில் குடும்ப உறுப்பினர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றனர். அல்லது முதலாளி போல வீடியோ அழைப்பு செய்து உடனடியாக பணம் மாற்றுமாறு அழுத்தம் தருகின்றனர். அது உண்மையாகவே இருப்பது போல தோன்றுவதால் பலர் ஏமாறி விடுகின்றனர். இது எதிர்கால தொழில்நுட்பம் அல்ல. இது தற்போது நடைபெற்று வரும் உண்மையான மோசடி. சில நிமிடங்களிலேயே ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் முதல் லட்சக்கணக்கான ரூபாய்கள் வரை மக்கள் இழந்து வருகின்றனர். நன்கு கல்வி பெற்றவர்கள் கூட உணர்ச்சி அழுத்தத்தில் சிக்கி ஏமாறி விடுகின்றனர். எந்த ஒரு அழைப்பு அல்லது வீடியோ வந்தாலும் உடனடியாக நம்ப வேண்டாம். அந்த நபரின் அறிந்த தொலைபேசி எண்ணுக்கு திரும்ப அழைத்து உறுதிப்படுத்துங்கள். பதற்றத்தின் காரணமாக ஒருபோதும் பணம் மாற்ற வேண்டாம். சமூக வலைதளங்களில் அதிகமான தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை பகிர்வதை குறைக்கவும். AI ஒரு சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம். ஆனால் அது தவறான கைகளில் சென்றால் அது மிகவும் ஆபத்தானதாக மாறும். இந்த வீடியோவை உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் பார்க்கும்படி பகிருங்கள். விழிப்புணர்வே உங்களின் சிறந்த பாதுகாப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யுங்கள். இந்த தகவலை உங்கள் குடும்பத்தினரும் நண்பர்களும் பாதுகாப்பாக இருக்க அவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். இதே மாதிரி டெக் மற்றும் சைபர் அவேர்னஸ் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.